கணினி என்றாலே எல்லாருக்கும் பிடிக்கும் போல. அடுத்தபடியாக நமது பள்ளியில மாணவர்களுக்கு 100க்கு 100 மதிப்பெண் வாங்க காரணமாக இருந்த ஆசிரியர் சான்றோர்களுக்கு இப்பொழுது நமது நிர்வாகத்தின் சார்பாக ரொக்க பரிசு வழங்கப்படுகின்றது. முதல்ல சமூக அறிவியல் பாடத்துல சீனியரின் பிரகாரம் கூப்பிடுறோம். திருமதி பி அன்னக்கொடி ஆசிரியை அவர்கள், அவர்களுக்கு பதிலாக எங்க டிராயிங் அம்மா வாங்கிக்கிறாங்க. இரண்டாவதாக அவங்க ஒரு சோசியல் சயின்ஸ்ல இரண்டாவது திரு நீதி சார் அவங்க 3 மாணவர்கள் 100க்கு 100 வாங்கியிருக்கிறாங்க என்பது பெருமை. அடுத்தபடியாக இந்த சமூக அறிவியல் பாடத்தில் எல்லாத்துக்கும் ரொக்கத்தொகை வழங்கிய நம்மளுடைய பள்ளி கதாநாயகன் சமூக வராங்க பாருங்க, திரு என் பாண்டியராஜன் ஆசிரியர் அவர்கள். அவங்க எடுத்த கிளாஸ்ல ஒரு மாணவர் சோசியல் சயின்ஸ்ல 100க்கு 100. அடுத்தபடியாக முருகேஸ்வரி என்ற மாணவியை 100க்கு 100 வாங்க வைத்த தமிழாசிரியர் திரு எம் பாஸ்கரன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நம்ம மாவட்டத்தில் ரெண்டாவது ரெண்டு பேரு, ரெண்டுல நம்ம பள்ளி ஒன்று. அடுத்தபடியாக கணினி அறிவியல்ல 10 மாணவர்களை 100க்கு 100 வாங்க வைத்த ஆரவாரம் இல்லாம வர்றாரு பாருங்க. நன்றி. அடுத்து கணினி பயன்பாடுல 3 மாணவர்களை 100க்கு 100 வாங்க வைத்த ஆசிரியர் சகோதரி திருமதி எம் அம்சவல்லி அவர்கள். Thank you teachers and thank you sir. இப்பொழுது இன்னொரு சிறப்பு பரிசை நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய 3 ஆசிரியர் பெருமக்கள் பெறவிருக்கின்றார்கள். அது என்ன அப்படின்னாக்க வந்து கடந்த கல்வி ஆண்டுல பாத்தீங்க அப்படின்னாக்க வந்து அதாவது 2024ல பள்ளிக்கு லீவே போடாம அனைத்து பள்ளி வேலை நாட்களிலும் பள்ளிக்கு வருகை புரிந்த ஆசிரியர் சகோதரர்கள் திரு எஸ் ஆசை தம்பி வணிகவியல் ஆசிரியர் அவர்கள், வணிகவியல் மற்றும் கணக்கு பதிவியல் இவங்களும் வருஷ வருஷம் சீரிய ஆசிரியர் அவர்கள்.
Kannan mobiles Varusanadu.
அவர் ஒருவேளை இந்த லீவ் போடாம வந்ததுனாலதான் 10 மாணவர்களை 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்க வைத்திருள்ளது என்பதை நாம தெரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்தபடியாக பாருங்க, நம்ம பள்ளி நம்ம பள்ளியினுடைய இசை தென்றல் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள். மாணவர்களுக்கும் பரிசினை வழங்கிய நமது இன்றைய சிறப்பு விருந்தினர், முன்னாள் மாணவருமாகிய சிறப்புக்குரிய திரு எம் மனோகரன், BE MTech அவர்களுக்கு நமது பள்ளி GRB பள்ளிகள் சார்பாகவும் நமது நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் அனைவரின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சார் வந்து அவர்களுடைய சிறப்புரையில சொன்னாங்க, இந்த தொழில்நுட்பத்துறையில் நீங்க வரணும் அப்படின்னாக்க வந்து என்னெல்லாம் நீங்க பண்ணா நீங்க இந்த தொழில்நுட்பத்துறையில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. BE படிச்சீங்கன்னா என்ன மாதிரி வேலை கிடைக்கும், அதே போல ITI polytechnic பண்ணி படிச்சிருந்தீங்கன்னா அதுல எப்படி இந்த துறையில வரலாம், கணினி இந்த AI தொழில்நுட்பம் அப்படிங்கிற.